Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். ஈரோடு கிழக்கு தேர்தல் முதல்ல விஜய் வெளியே போனாரு, ரைட்டா? அதுக்கப்புறம் இப்போ வந்து அதிமுக பாஜகவும் சேர்ந்து வெளியே போயிட்டாங்க. இப்போ வந்து நேரடி போட்டி திமுக வர்சஸ் நாம் தமிழர் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. நாம் தமிழர் வெளியே போவாங்கன்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்களா? நிராகரிப்பாங்க, இந்த எலெக்ஷனை நிராகரிப்பான்னு பாக்குறீங்களா? இல்லாட்டினா வந்து திமுகக்கு ஒரு கடும் போட்டியா நம்ம நிப்போம் அப்படின்ற மாதிரி பாக்குறீங்களா?
seeman அவர்களை பொறுத்த வரைக்கும் களத்துல தமிழக மக்களுக்கு அவர் என்ன நிரூபிச்சிருக்காரு அப்படின்னா, திமுகவை எதிர்க்கிறதுக்கு ஆண்மையுள்ள, நெஞ்சுரமுள்ள, முதுகெலும்புள்ள, தைரியமுள்ள ஒரே தலைவர் seeman அவர்கள் தான் அப்படின்னு இந்த கிழ ஈரோடு கிழக்குல நிரூபணம் பண்ணியிருக்காரு.
ம்
அதுதான் நம்ம இங்க சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா மத்த கட்சிகள்லாம் ஏன் பயந்து ஓடுறாங்கன்னு பாருங்க.
ம் அப்ப நிப்பாரு அப்படின்ற மாதிரி தான் நீங்க ஆன்டிசிபேட் பண்றீங்க இல்லையா?
நிச்சயமா அவரு வந்து எந்த ஒரு அரசியல் களத்தையும் அவர் வந்து இதெல்லாம் அவருக்கு ரொம்ப ஒரு தேவையான ஒரு களம். ஒவ்வொரு அரசியல் களத்திலையும் தான் அவர் நிற்கும் போது, ஒவ்வொரு தேர்தல் களத்திலையும் நிற்கும் போது அவர் வந்து மக்களிடையே அதிகமா போய் சேர்றாரு. அதனால அப்படி ஒரு வாய்ப்பை வந்து அவர் தவற விட வாய்ப்பே இல்லை. இது வரைக்கும் அவர் தவற விட்டதும் இல்லை.
ம்
ஒவ்வொரு தேர்தலையும் தான் அவருக்கு வந்து அவருக்கு கொடுக்கக்கூடிய ஊடக வெளிச்சமும் முக்கியத்துவமும் அதிகரிக்குது. அதனாலேயே தான் அது மூலமா தான் அவர் ஒவ்வொரு ஒவ்வொரு தடவையும் அவரோட கருத்துக்களை மொத்த தமிழகத்துக்கு சேர்த்திருக்காரு. இதுல இதுதான் இதுதான் வந்து நிரூபணம் ஆயிருக்கு களத்துல. எல்லாரும் நாங்க வந்து திமுக எதிர்க்கிறோம் திமுக எதிர்க்கிறோம்னு வெறும் வாய்ச்சொல் வீரர்களா மட்டுமே இருக்காங்களே தவிர களத்துல நின்று அவங்கள வந்து எதிர்த்து அவங்க மேல இருக்கிற விமர்சனங்களை கள மக்கள்கிட்ட எடுத்து வைக்கிறதுக்கு யாருமே இங்க தயாரா இல்லை. இதுல இவங்க சொல்லக்கூடிய காரணங்கள்லாம் பாருங்க. இப்போ வந்து அதிமுக சொல்றாங்க, அதிமுக சொல்ற காரணங்கள் என்னன்னா, திமுக வந்து அதிகாரத்துல இருக்காங்க, அதனால அவங்க வந்து அதிகாரத்தை வந்து மிஸ்யூஸ் பண்ணுவாங்க, மிஸ்யூஸ் பண்ணி தேர்தலை ஒழுங்கா நடத்த மாட்டாங்கன்னு சொல்றாங்க. இதை சொல்றதுக்கு இவங்களுக்கு எந்த ஒரு தார்மீக தார்மீக உரிமையும் இல்லை. இவங்க இருக்கும்போது அதான் பண்ணாங்க இதுக்கு முன்னாடி, அதே தான் என்ன இவங்க இருக்கும்போது என்னென்ன பண்ண முடியும்னு இவங்களுக்கு தெரியுது இல்ல.
ம்
அதாவது அதிமுகவும் இந்த மாதிரி இடைத்தேர்தல்ல ஆட்சியில இருக்கும்போது சந்திச்ச கட்சிகள் தானே. அப்போ ஒரு ஆளுங்கட்சிக்கு ஒரு இடைத்தேர்தல்ல என்னென்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து திமு அதிமுக நல்லாவே தெரியும்.
ஆமா.
ஏன்னா அவங்க பண்ணது அதே விஷயங்களை திமுக பண்ணணும்னு இவங்க எதிர்பார்க்கறாங்க. அதை விட ஒரு முக்கியமான காரணம் இதெல்லாம் இல்ல, இவங்க நிக்காம இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இது கிடையாது.
ம்
இவங்களுக்கு இங்க ஓட்டு இப்போ இவர் வந்து நின்னாருன்னா, இபிஎஸ் வந்து நின்னாரு அப்படின்னா இவங்களுக்கு வந்து டெபாசிட் இழப்பாருன்னு அவர் பயப்படுறாரு அந்த இடத்துல. ஏன்னா இருபத்தி ரெண்டு விழுக்காடு தான் எடுத்திருக்காங்க இதுக்கு முன்னாடி.
ம்
கடைசி அவங்க அந்த இடத்துல எடுத்தது வந்து இருபத்தி ரெண்டு விழுக்காடு தான்.
ம்
அப்போ இவர் seeman அவர்கள் களத்துல நிக்கிறாரு. இப்ப இபிஎஸ் நின்னாருன்னா அண்ணாமலை நிக்க வேண்டிய நிர்பந்தமும் ஏற்பட்டிருக்கும்.
ஆமா. ம்
அப்படி நின்னாருன்னா இவர் வந்து அந்த இருபத்தி ரெண்டுக்கு கீழேயும் இன்னும் போயிருவாரு அப்படின்னு சொல்லி அந்த பயத்துலதான் வாக்கு கம்மியாயிட்டு இருக்கு. இவங்களுக்கு செல்வாக்கு வந்து களத்துல கம்மியாயிட்டு இருக்குங்கிறதா இதை வந்து நிரூபணப்படுத்துது. அதே மாதிரி பாஜக நம்ம கேட்க வேண்டிய கேள்வி, அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு? அவர் வந்து காரணம் என்ன சொல்றாரு? இதே காரணத்தை தான் அவரும் சொல்றாரு. Muscle power, money power use பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாரு. இதை சொல்றதுக்கு நான் உங்களுக்கு கூசலையா? இவ்வளவு பெரிய ஒரு இந்திய அதிகாரத்தை கையில வச்சுட்டு இருக்கவங்க வந்து உங்களுக்கு நீங்க ஒரு வந்து ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் இந்த மாதிரி ஒரு தேர்தல் களத்தை ரிக் பண்ணிடுவாங்கன்னு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம மத்தியில வந்து அதிகாரத்தை வச்சிருக்க அரசு சொல்றீங்க. ஆனா ஆனா வந்து மேடை போட்டு நீங்க வந்து திமுக விமர்சிக்கிறீங்க. ஒண்ணு, உங்களுக்கு திமுகவை எதிர்க்கிறதுக்கு விருப்பம் இல்லை உங்க மத்திய தலைமைக்கு, இல்ல உங்களுக்கு எதிர்க்கிறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து தைரியம் இல்லை.
ம்.
இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதானே உண்மையா இருக்க முடியும். ஒண்ணு, நீங்க அவங்களோட கை கோத்துட்டீங்க மறைமுகமா, அதனாலதான் எதிர்க்கல.
ம்.
இன்னொன்னு, எதிர்க்கிறதுக்கு உங்களுக்கு திராணி இல்லை. அப்ப நீங்க வந்து மேடை போட்டு எங்கள்கிட்ட திமுகவை எதிர்க்கிறதுக்கு இருக்கிற எதிர்கட்சி நாங்க தானே சொல்றதெல்லாம் பொய் தானே, சும்மா பாவலா தானே அதெல்லாம். நீங்க களத்துல நின்று, அதாவது உண்மையிலேயே அதிகாரத்துல இருந்து ஒருத்தங்களை இறக்குறது தானங்க அவங்கள பலவீனப்படுத்துறது.
ம். இதுல என்ன டவுட் இருக்கு அருண்? நிச்சயமா அது எல்லாருமே வந்து ஏன் வந்து பண்றதுக்கு தயங்குறாங்க? தோல்வி நிச்சயமா இருக்குன்னு தெரிஞ்சுமே வந்து போட்டி போடுறது வந்து ஒரு ஆண்மைக்கு தான் அழகு இல்லையா? அந்த கட்சியோட வந்து மக்களை போய் மீட் பண்ணாதானே உண்மையான ஸ்ட்ரென்த் தெரியும். அதிமுக எவ்வளவு நாள் தான் மூடி மறைக்க முடியும் இத? நீங்க அவங்களோட சிக்னிபிகன்ஸ் கம்மியாயிட்டே இருக்குன்றத அதை அவங்க டெஸ்ட் பண்ணாதானே தெரியும்.
ஆமா, அப்ப இதெல்லாம்
டெஸ்ட் இப்படியே வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல போயிட்டு ஓகே மொத்தமா அடி வாங்குறதுக்கு என்ன நடக்குது, மக்கள் நம்ம கிட்ட என்ன நினைக்கிறாங்க, நம்மளை பத்தி என்ன சிந்திக்கிறாங்க.
இங்க வெறும்
ஏன்னா அதிமுகக்குன்னு ஓட்டு போடுறவங்க அதிமுக தான் போடுவாங்க இல்லையா? அட்லீஸ்ட் அதாவது வருதான்னு நீங்க டெஸ்ட் பண்ணலாம்ல.
இவங்களுக்கு அந்த களத்துல செல்வாக்கு போயிருச்சுங்கிற பயம் தானே இவங்களுக்கு. இவங்க அதி நீங்க சொல்ற மாதிரி அதிமுக வாக்கெல்லாம் அதிமுகவுக்கு வரும்னு தெரிஞ்சிருந்தா அந்த வாக்கு பேஸ் வாக்கு அவங்க எடுப்பாங்களே நின்னு, அது வேற யாருக்கும் இப்போ டிசிபேட் ஆக விடாம எடுப்பாங்கல்ல.
ம்.
அந்த தைரியம் கூட இவங்களுக்கு இல்லையே, அந்த நம்பிக்கை கூட மக்கள் மேல இல்லையே. இங்க மக்களை நம்பி நிக்கிறது யாருன்னு பாருங்க. இந்த இடத்துல எதிர்கட்சியா இந்த இடத்துல தெம்பா நிக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி தான்.
ம்.
அவங்க அதை இந்த தேர்தல் களத்துல எல்லாருமே பயந்து கொண்டு, விக்கிரவாண்டியில கூட இந்த அளவுக்கு ப்ரூவ் ஆகல. ஏன்னா வந்து இவர் நின்னுட்டாரு, அண்ணாமலை என்டிஏ நின்னு காமிச்சிட்டாங்க. இந்த இடத்துல எல்லாருமே பின்வாங்குறாங்க, எல்லாருமே பின்வாங்குறாங்க பாருங்க.
என்டிஏ இல்ல. நாங்க.
ஒண்ணு, இவங்களுக்கு மக்களுக்காக உழைக்கிறதுக்கு இந்த திமுக இப்போ ஒரு அரசியல் ஒரு தேர்தல் களம்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு பத்து நாள் பதினஞ்சு நாள் அந்த தேர்தலுக்கு முன்னாடி மக்கள்கிட்ட வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு எலெக்ஷன் கோட் ஆஃப் கண்டக்ட் வந்துரும்.
ம்.
எல்லா கட்சிகளும் இந்த ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு விமர்சனங்களை எடுத்துட்டு தெரு தெருவா போய் பிரச்சாரம் பண்ணலாம்.
ம்.
இதை நீங்க சாதாரண நாள்ல இந்த மாதிரி பண்ண முடியாது. இது வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பு.
ஆமா.
இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறதுக்கு உங்களுக்கு மேல் நோவுது. உங்களுக்கு உங்களுக்கு வந்து களத்துல இறங்கி மக்களுக்காக ஆளுங்கட்சி உண்மையிலே தப்பு பண்ணுது, இவங்க வந்து ஆட்சியில இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்க வந்து மக்கள்கிட்ட போய் சொல்லணும் அப்படின்னா இந்த களத்துல நீங்க பயன்படுத்தணும்ல. அப்ப இந்த இடத்துல எதுக்கு தேவையில்லாம அப்படிங்கிற ஒரு எண்ணம் தானே உங்களுக்கு. இந்த ஒரு வருஷம் தான் இருக்கு.
ஆமா, நிச்சயம்.
அப்ப நீங்க மக்களுக்காக நிக்கல, அரசியல் அதிகாரத்துக்காக மட்டும்தான் நீங்க நிக்கிறீங்க.
ம்.
மக்களோட பிரச்சனை உங்களுக்கு பெரிய பிரச்சனையா தெரியல. இந்த ஒரு பெண் பாதிக்கப்பட்டதோ இல்ல தொடர்ச்சியா நடந்துட்டு வர வந்து சிறைச்சாலையில நடக்கக்கூடிய அட்டூழியங்கள், அதே மாதிரி லாக்அப் மரணங்கள், கஞ்சா, அந்த மாதிரி எவ்வளவு போதைப் பொருட்கள், டாஸ்மார்க், அவங்க வந்து கொடுத்த தேர்தல் அறிக்கையில நிறைய நிறைவேற்றல, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு.
ம்.
நீட்டுக்கு ஏதோ வந்து அவங்க வந்து ரகசியம் இருக்குன்னு சொன்னாங்க, ஏதாவது மூவ் ஆயிருக்கா? அப்ப இவ்வளவு பிரச்சனையும் தேர்தலில் எடுத்துட்டு வந்து சொல்றதுக்கு, மக்கள்கிட்ட வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்கு உங்களுக்கு அருமையான வாய்ப்பு கிடைக்குது இல்ல? அப்ப இந்த வாய்ப்பு உங்களால பயன்படுத்திக்க முடியலன்னா நீங்க மக்களுக்கு உண்மையா இல்லைன்னு அர்த்தம் இந்த இடத்துல நீங்க எல்லாம்.
என்ன கொஸ்டின் அருண்? அதுதான் வந்து மக்களுக்கு உண்மையாவும் இல்லை, மக்கள் பிரச்சனைகளை அவங்க சிந்திக்கவும் இல்லை. அவங்க வந்து அவங்களோட கட்சின்றதை விட ஒவ்வொரு தலைவர்களும் அவங்களோட தன்னலம் அப்படின்னு தான் அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. அதுதான் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதை வந்து இது வந்து பேசிக்கலா நல்லாவே தெரியுது இந்த தேர்தல் இல்லையா? ஈரோடு கிழக்கு வந்து அப்படியே ஒரு திட்ட தெளிவான ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி தெரியுது. இதுக்கு முன்னாடி இருந்த எலெக்ஷன் ஒரு எலெக்ஷன் நீங்க வந்து ஃபோர்கோ பண்ணீங்க, ஓகே, ஒரு நியாயம். திருப்பியும் இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன் வந்துருச்சு, இன்னும் ஒரு வருட காலம் தான் இருக்கு. அங்க எங்க கூட்டி கழிச்சு பார்த்தா இப்பவும் வந்து நம்ம பேக் அவுட் பண்ணனா என்ன அர்த்தம்?
இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா, நாடி நரம்பு சிந்தனை வந்து கனவு எல்லாத்துலயுமே மக்களை பத்தி நினைக்கிற ஒருத்தனாலதான் இப்படி நிக்க முடியும். தொடர் தோல்வியிலையும் களத்துல போய் நின்று நீங்க முதல்ல எனக்கெல்லாம் பாவமா இருக்கும். சென்னையில வெயில் எப்படி அடிக்கும் தெரியுமில்ல? நாற்பது டிகிரி நாற்பத்தோரு டிகிரி அடிக்கும் சென்டிகிரேட் வெயில்.
சென்னையில பிறந்தவெல்லாம்
அந்த அந்த வெயில்ல மேல்கூரை கூட இல்லாம வெயில்ல நின்று பிரச்சாரம் பண்ணுவாரு இவரு சீமா. அந்த நீங்க அவர் அந்த எலெக்ஷன் டைம்ல அவரோட முகத்தை பாத்தீங்கன்னா ஐயோ பாவம்னு இருக்கும்.
ம்.
கருத்து போய் அவர் வந்து கொஞ்ச நாள்ல முழுக்கை சட்டை எல்லாம் போட்டு வந்தார் தெரியுமா உங்களுக்கு? ஒயிட் ஷர்ட் ஃபுல் ஹேண்ட் போட்டு தான் வந்தாரு. ஏன்னா வந்து வெயில் பட்டு கையெல்லாம் வந்து அவருக்கு இதாயிருச்சு, தோல்லாம் வந்து பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம்.
அந்த அளவுக்கு வெயில்ல காசு இல்லைன்னா அவர் என்ன சொல்றாரு, ஒண்ணுமே இல்லையா. நம்ம நம்ம இலங்கையில அவங்க சண்டை போட்டு அவர் நேர்ல போய் பார்த்துட்டு வந்திருக்காருல்ல. அவங்க ராணுவம் எப்படின்னா வெறும் பனியனையும் லுங்கியையும் போட்டுட்டு துப்பாக்கிய தோல்ல போட்டுட்டு ஸ்லிப்பரை போட்டுட்டு சண்டைக்கு போனவங்க எல்லாம் அவர் பாத்துட்டாருல. அப்ப இவன் உயி இப்படியே போறான்டா சண்டைக்கு, ஒண்ணுமே இல்லைனாலும் வெறும் பனியன் லுங்கி ஸ்லிப்பரை போட்டுட்டு துப்பாக்கி எடுத்துட்டு சண்டைக்கு போறான்டா, நமக்கெல்லாம் என்ன?
ம். ம்.
அந்த ஒரு அந்த பாத்துட்டீங்கல்ல அவளை, அதாவது இந்த அந்த ஒரு உரிமைக்காக போராடுறவன் எப்படி போராடுறான் உண்மையா களத்துல அப்படின்னு பாத்துட்டாரு அவரு. அப்ப நம்ம இவ்வளவு ஒரு சொகுசு, நம்ம இதெல்லாம் ஒரு சொகுசுன்னு நினைச்சு அவர் பண்றாரு. நம்ம வந்து அவனுக்கும் மேலதான் நம்ம இருக்கோம். அப்ப இதெல்லாம் இறங்கி பண்ணணும். அவர் ஒரு கூட்டத்துல கட்சிக்காரங்கள்ட்ட பேசியிருந்தாரு. என்ன பேசியிருந்தாரு அப்படின்னா, நமக்கு இந்த வலிமை இல்லையே, ஊடக வெளிச்சம் இல்லையே, பணம் இல்லையே, இப்படி தயங்கி நின்னீங்கன்னா நீங்க என்னைக்குமே வந்து அரசியலை பண்ண முடியாது.
ம்.
இருக்கிறத எடுத்துட்டு போ. உன்னால பத்து துண்டறிக்கை அடிக்க முடியுமா? ஆஹ் ஆயிரம் ரூபாய் செலவு பண்ண முடியுமா? ஒரு டீ காசு இருக்கா? அந்த டீ காசு எடுத்து டீ குடிச்சிட்டு அந்த தெருவுக்கு மட்டும் போ, கூட ஒரு நாலு பேர்கிட்ட பேசு, உன்னோட சிந்தனையை கடத்து, அவ்வளவுதான்.
ம்.
உங்க உங்களுக்கு உண்மையிலே அரசியல்ல வந்து ஒரு தனி மனிதனோட அரசியல் வந்து அவனோட சிந்தனை தான் அவனோட அரசியல்.
ம்.
நீங்க இன்னொருத்தன்ட்ட அந்த சிந்தனையை கடத்தணும், அதுதான் உன்னுடைய பொறுப்பு. உங்களுக்கு புரியுதா?
ம்.
பேசணும் முதல்ல பக்கத்துல இருக்கவன்ட்ட உங்க சிந்தனையை கடத்தணும்.
ஆமா.
கடத்தி வந்து அவனுக்கு மாற்று மாற்று கருத்து இருந்தா அதை வந்து நீங்க வந்து ஒரு எளிமையான முறையில ஒரு ஒரு நட்பு முறையில நீங்க வந்து அதை தர்க்கம் பண்ணணும்.
தர்க்கம் பண்ணி நீங்க வந்து அவனை வந்து புரிய வைக்கணும், இல்ல அவன் உன்னைய புரிய வைப்பான். இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நடக்கும்.
ஆமா.
புரியுதா? உங்களுக்கு உண்மையிலே அந்த கருத்து தெளிவு இருந்ததுன்னா இதுதான் அரசியல். இப்படிதான் உங்க அரசியல் தெளிவை கடத்த முடியும்.
ம்.
அதாவது நீ சமூகத்துல என்ன மாற்றம் வரணும்னு நினைக்கிறியோ அந்த மாற்றத்தை உனக்குள்ள முதல்ல உரைக்கணும். அதுதான் காந்தி சொன்னது. நீ இப்ப சமூகத்துல ஊழல் லஞ்சம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறியா, நீ ஊழல் லஞ்சம் வாங்கக்கூடாது, கொடுக்க கூடாது.
ம். ஆமா. ம்.
உங்களுக்கு புரியுதா? இந்த ஊழல் லஞ்சத்து இருக்குல்ல கணேஷ், எல்லாருமே ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல. நான் ஒரு இடத்துல ஆச்சரியப்பட்டேன். நாம் தமிழர் கட்சியில ஒரு அணி வச்சிருக்காங்க. அவங்களோட வேலை என்ன தெரியுமா? இந்த மாதிரி ஊழல் லஞ்சம் கொடுத்திருப்பாங்கல்ல நிறைய பேர், இதுக்கு முன்னாடி போய் போலீஸ் ஸ்டேஷன்லயோ இல்ல வந்து தாசில்தார் ஆபீஸ்லயோ லஞ்சம் கொடுத்திருப்பாங்கல்ல. நீங்க இந்த இந்த அணியிட்ட நாம் தமிழர் கட்சியிட்ட சொன்னா இவங்க போய் கேஸ் போட்டு அந்த லஞ்சத்தை திருப்பி வாங்கி கொடுத்துருக்காங்க கணேஷ்.
ஓ! ஓகே. ம்.
இது யாராவது ஒரு கட்சி பண்ணுவாங்களா?
ம்.
அதே மாதிரி குருதி கொடை கொடுக்குறாங்க. நம்ம இப்ப நம்ம என்ன கேக்குறது அப்படின்னா, இப்ப இந்த இவ்வளவு சமூக சேவை எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கல்ல, விஜய்கிட்ட கேக்குறது நீங்க, எனக்கு எனக்கு இந்த விஜய் பின்வாங்கணும்னு எனக்கு இதுதான் ஞாபகம் வந்தது. ஒரு விவேக் படத்துல ஒரு கழுகு பறந்து போயிட்டு இருக்கும். ஒரு விவேக் வந்து காமெடியனா இருப்பார் அந்த படத்துல ஒரு கழுகு பறந்து போயிட்டு இருக்கும். கீழே ஒரு அஞ்சாறு பேர் ஓடிட்டு இருப்பாங்க கை தட்டிக்கிட்டே, கருடா கருடா பூ போடு, கருடா கருடா பூ போடு அப்படின்னு ஓடிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப விவேக் சொல்லுவாரு, டேய் கருடம் பூ போடாதடா, புழுக்க தாண்டா போடும்.
<laughs>
எனக்கு எனக்கு விஜய் விஜய் அதை வந்து அப்படியே நான் விஜயோட கம்பேர் பண்ணி பாக்குறேன். இவர் பூ போடுவாரு பூ போடுவாரு நிறைய பேர் பின்னாடி போயிட்டு இருக்கீங்க. விஜய் பூவெல்லாம் போட மாட்டாரு, புழுக்க தான் போடுவார். அதோட அதோட எடுத்துக்காட்டு தான் ஈரோடு கிழக்கு உங்களுக்கு. இது
இல்ல, விஜய்லாம் நின்னு இருக்கணும்பா. அதாவது வந்து there is no doubt about it at all. இது வந்து ஒரு நல்ல ஒரு களமா அமைஞ்சிருக்கு அவருக்கு. தோக்கட்டுமே, ஒரு ஃபைவ் பர்சன்ட் கூட எடுத்தாலும் போதும். மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. மக்கள் கிட்ட போய் சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது.
நிச்சயமா.
விஜய்னா எல்லாருமே திரும்பி பார்க்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதை வந்து மிஸ் பண்ணிட்டாரே அப்படின்ற ஒரு வருத்தம் எனக்கு நிச்சயமா இருக்கு. பார்ப்போம்.
ஆமா, நம்ம இது நீங்க இதுல இன்னும் வருத்தப்பட இருக்கு. எல்லாரும் தான் பின்வாங்கிட்டாங்களா, அவங்களோட அவங்களோட முகத்திரையை கிழிச்சு காட்டிட்டாங்களே, இவ்வளவுதான்ப்பா நாங்க, எங்களுக்கு இவ்வளவுதான் பலம் இருக்கு. நீங்க ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி அதாவது எனக்கு எனக்கு பிஜேபி தான் பெரிய பெரிய கேள்வி எல்லாம் இருக்கு.
ம். ம்.
என்னன்னா அவங்க வந்து திமுகவை லாக் பண்றதுக்கு அவங்களுக்கு நூறு வழிகள் இருக்கு. அதாவது நீ இந்த இந்த களத்தை வந்து திமுக வெர்சஸ் பிஜேபியா அவங்களாலே நினைச்சா மாத்திருக்க முடியும். என்டிஏ என்டிஏ வெர்சஸ், ஏன்னா அவரு ஸ்டாலின் என்ன சொல்றாரு பாருங்க, இந்தியா கூட்டணிங்கிறாரு. யாரு நிப்பாங்க இந்த இடத்துல, திமுக நிக்குமா காங்கிரஸ் நிக்குமான்னு கேட்டா இந்தியா கூட்டணி சார்பா ஒரு வேட்பாளர் நிப்பாருன்னு அவர் திருப்பி இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி முன்னிறுத்துறாரு. அவர் திமுகனே சொல்லல, அவர் டைரக்டா பத்திரிகையாளர் என்று சொன்னது.
ம்.
இதுல யாரு நிப்பாங்க, காங்கிரஸ் நிப்பாங்களா இல்ல நீங்க நிக்க போவீங்களான்னு கேட்டதுக்கு இந்தியா கூட்டணி சார்பா ஒரு ஒரு வேட்பாளர் நிப்பாருன்னு சொல்றாரு அவரு.
ம். அப்ப இவங்க வந்து இந்தியா கூட்டணியில இருந்து ஒரு வேட்பாளர் நிக்க வச்சிருக்கணுமா இல்லையா?
அப்ப நீங்க இந்தியா கூட்டணிக்கு எதிராக என்டிஏ, ஆமா, அப்ப நீங்க என்டிஏல இருந்து நீங்க நின்னு நீங்க நாங்க இந்தியா கூட்டணிக்கு எதிராக நாங்க தான் இருக்கோம்னு என்டிஏ நீங்க நிரூபிச்சு காமிச்சிருக்கணும்ல.
ஆமா.
உங்களால உங்களால dmk கண்டெயின் பண்ணவும் முடியும்ல. உங்களுக்கு அவ்வளவு அவ்வளவு அவங்களோட குடிமைகள்லாம் உங்க கையில இருக்குல்ல. அதுல இருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, இவங்களுக்கு திமுகவை எதிர்க்கிறதுக்கு விருப்பம் இல்ல.
ஆமா, ஒண்ணு விருப்பம் இல்லை, அப்படி இல்லைன்னா திராணி இல்லை. நீங்க சொல்ற மாதிரி ஏதாவது ரெண்டத்துல ஒண்ணுதான் உண்மையா இருக்க முடியும், வேற வழி.
ஆமா ஆமா மத்திய மத்திய பாஜக வந்து இந்த திமுக தான் திருப்பி ஆட்சியில இருக்குன்னு விரும்புது.
ம்.
இவங்க இவங்க அதிமுகவை அழிச்சிட்டு அந்த இடத்துக்கு வரலாம்னா இவங்களோட கோலே குறிக்கோளே.
ம்.
திமுக இவங்களுக்கு எதிரியே இல்ல, இவங்களை நம்ப தேவையில்லை. இந்த அதாவது அடுத்த சட்டமன்ற தேர்தல் நடக்க போறது திமுக வேணுமா வேண்டாமா நடக்க போற தேர்தல். அதுல பாஜக இவங்களை எந்த விதத்திலையும் எதிர்க்க போறது கிடையாது. அவங்களோட டார்கெட் எல்லாம் எடப்பாடி தான். அப்ப உண்மையிலே இந்த ஈரோடு கிழக்கு நமக்கு என்ன வெளிச்சம் போட்டு காட்டுதுன்னா, திமுகவை எதிர்க்கிற தானி உள்ள ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான் காய்ச்சிருக்கு.
ம்.
இதுல யாராலையும் மறுக்க முடியாது. நீங்க மறுத்து பேச முடியுமா? இந்த இடத்துல நிரூபணம் ஆகுதுல.
ஆமாமா, நிச்சயமா. இதுல வந்து சீமானுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் தான் நம்ம கொடுத்தே ஆகணும். எவ்வளவுதான் வந்து பிரச்சனைகள் இருந்தாலும், என்னதான் வந்து ப்ராப்ளம் இருந்தாலும், காசு இல்லைன்னு சொல்றாரு, ஊடக வெளிச்சம் இல்லைன்னு சொல்றாரு, தான் மேல எங்க போனாலும் கேஸ் போடுறாங்கன்னு சொல்றாரு. பட் அதெல்லாம் அவர் கண்டுக்காம நிச்சயமா வந்து திமுகவை எதிர்க்கணும், மக்கள் பிரச்சனைகளை பத்தி பேசுறாரு. கரெக்டோ ரைட்டோ அதுல வேற விமர்சனம் உண்டு. பட் இருந்தாலும் அவரோட தைரியத்தையும் அவரோட தன்னம்பிக்கையும் நம்ம வந்து பாராட்டி தான் ஆகணும். அதுல வந்து எனக்கு அதுல வந்து மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அவர் நிறைய நிறைய சிந்தனைகள் மாறுபட்டாலும் சில மனிதர்கள் வந்து தன்னிச்சையா நின்று போராடுறாங்க இல்லையா, அந்த போராட்டத்துக்கே நம்ம வந்து ஒரு ஒரு thanks சொல்லணும், thanks சொல்லணும். அதே மாதிரி அவருக்குரிய மரியாதையை நம்ம கொடுத்துதான் ஆகணும்.
நிச்சயமா அதுதான் வந்து இந்த ஈரோடு கிழக்கு மக்கள், தமிழக மக்களுக்கு இதுதான் வந்து புலன் போட்டு காட்டுது. ஜெயிக்கிறது வெற்றி தோல்வி எல்லாம் ரெண்டாவது விஷயம். இவ்வளவு பெரிய money power, muscle power, Senthil Balaji, Muthusamy இருக்கிற எல்லா அனிதா ராதாகிருஷ்ணன் வர்றாராம், கே என் நேரு, நீங்க அந்த இடத்துல இப்ப எவ்வளவு கொடுக்க போறாங்க, என்னென்ன கூத்து நடக்க போகுதுன்னு மட்டும் பாருங்க.
ம்.
ஏன்னா இவருக்கு இப்ப ஃப்ரீ ஹேண்டு. இவருக்கு இப்ப என்னன்னா seeman அவர்களுக்கு அவரோட எனர்ஜியை முழுக்க முழுக்க போக்கஸ் பண்றது dmk மேல போக்கஸ் பண்ணலாம். வேற எந்த கட்சியும் அட்டாக் பண்ண தேவையில்லை இந்த களத்துல அவருக்கு.
ஆமா, எந்த அட்டாக் பண்ண தேவையில்லை. ஆமா, this is direct war between D M K and Naam Tamilar. இதுல அவர் தோப்பாருன்றதுல எனக்கு மாற்று கருத்து கிடையாது. பட் இருந்தாலும் நீ தைரியமா நிக்கிறார்ல, அதுக்கே வந்து ஒரு பாராட்டு கொடுத்துதான் ஆகணும். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து அவர் வந்து இன்ஃபேக்ட் இவங்க எல்லாருமே போட்டி போட்டு தான் நாம் தமிழர் மேல வராம இருந்திருக்கும். இன்னைக்கு நாம் தமிழர் மேல ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிச்சம் வரும். அந்த வெளிச்சம் வந்து எங்கே, அந்த வெளிச்சம் அந்த ஓட்டு எல்லாமே எங்கே இருந்து எடுக்கப்படும் அப்படின்னா ஏடிஎம்கேல இருந்து எடுக்கப்படும், பாஜகல இருந்து எடுக்கப்படும், கொஞ்சம் திமுகல இருந்து எடுக்கப்படும், கொஞ்சம் தாவாக்கால இருந்து எடுக்கப்படும். அப்போ ஒருத்தன் வந்து ஒரு வாட்டி ஓட்டு குத்தி பழகிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தது வாட்டியும் ஓகே அவர் தான் நல்லா பண்றாரேப்பா, திமுக கெகேஸ்ட் அவர் தானேப்பா பண்றாரு அப்படின்ற மாதிரி அவங்க அடுத்தது நாம் தமிழருக்கு தான் போடுவாங்க. இதை வந்து மன இது வந்து உளவியல் ரீதியா நான் சொல்றேன்.
ஆமா, இதை நீங்க ஈரோடு கிழக்க வந்து எல்லாருமே ஒத்து.
இது அவர் என்னன்னா டவுன் ஆவாருன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல. இப்படி இவங்க எல்லாம் வந்து பண்ற காரியத்தை பார்த்தா அவர் நெக்ஸ்ட் மேலதான் போவாரு போல.
ஆமா, நீங்க காலம் வந்து தனக்கு உண்டான தலைவனை காலமே தேர்ந்தெடுக்கும் கணேஷ். அதாவது உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டும் யாரு வந்து அந்த கா என்னன்னா ஒரு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் ஆனா தர்மம் மறுபடியும் வெல்லும் அப்படின்னு ஒரு சொல் இருக்குல்ல, அது அந்த கால சுழற்சியில வந்து இப்போ நேச்சரும் அப்படிதான், இயற்கையுமே தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கும்.
ம்.
அதுக்கு தேவையான விஷயங்களை வந்து அது வந்து அந்தந்த நேரத்துல அதை செஞ்சுக்கும். அதே மாதிரிதான் அரசியலும். அரசியல்ல வந்து தமிழக ஒரு அரசியல் மாற்றம் நடக்குன்னா மக்கள் மனநிலையில மாற்றம் அடையணும் முதல்ல. உங்களுக்கு புரியுதா?
ம்.
ஒவ்வொரு மனிதனோட மனநிலையில மாற்றம் அடையணும். அப்ப அவனுக்கு வந்து அவன் பாக்குறான், ஒவ்வொரு தேர்தலையும் அவன் கவனிக்கிறான், ஓட்டு போடுறவன் கவனிக்கிறான், யாரு நமக்காக பேசுறா, யாரு நமக்காக உழைக்கிறான்னு பாக்குறான். மொத்தம் யாரு வந்து அதிகாரத்துக்காக மட்டும் வர்றாங்க, யாரு மக்களுக்காக வர்றாங்கன்னு பாக்குறாங்க. இந்த ஈரோடு கிழக்கு வந்து சொல்ல போனா தமிழக இப்போ அதாவது கடந்த ஒரு திராவிட வரலாறு, திராவிட அரசியல் வரலாறு இருக்குல்ல, ஒரு ஐம்பது வருஷம் சொல்றாங்கல்ல, இதுல யாருமே இந்த மாதிரி திமுகவை எதிர்க்கிறதுக்கு இவ்வளவு பேரும் பயந்து ஓடுனது கிடையாது களத்துல. நீங்க ஒரு சின்ன கட்சி வளர்ந்து வந்துட்டு இருக்கிற கட்சின்னு சொல்ற ஒரு கட்சி தான் நிக்குது எதிர்த்து, மிச்சம் எல்லாரும் ஓடுறீங்க.
ம்.
அப்ப உண்மையில மக்களுக்காக நிக்கிறது யாருன்னு தமிழக மக்களுக்கு புலன் போட்டு காட்டுற ஒரு தேர்தலாக இந்த ஈரோடு கிழக்கு தேர்தல் அமைஞ்சிருக்குன்னு என்னோட பார்வை.
நிச்சயம். ரொம்ப ரொம்ப நன்றி. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிட்டீங்க. ஏன்னா வந்து இந்த தேர்தல் மக்களோட பிரச்சனைகளை பத்தி பேசுறதுக்கு, டி அதுவும் ஆளும் கட்சியை எதிர்த்து நிக்கிறதுக்கும் ஒரே ஒரு ஆள் இன்னைக்கு களத்துல, அரசியல் களத்துல அப்படின்னு பார்த்தோன்னா அது வந்து நிச்சயமா தவெக கிடையாது, அதிமுக கிடையாது, பெருசா பேசப்பட்ட என்டிஏ கட்சியும் கிடையாது. ஒரே ஒன் அண்ட் ஒன்லி seeman. அவருக்கு வந்து இன்னைக்கு வந்து ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி தான் ஆகணும். எவ்வளோ தைரியமா இருந்தாலும், எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் தனி மனிதனாக போராடுகிறார். அந்த பா அந்த போராட்டத்துக்கே ஒரு ஒரு நிச்சயமா தலைவணங்கி அவரோட நிச்சயமா ஓட் பர்சன்டேஜ் கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னு தான் வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா கருத்துக்கள் டிஃப்ரெண்டா இருந்தாலும் மக்கள் பிரச்சனைக்காக வந்து நிற்கும் போது நம்ம வந்து அதை வந்து ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, எனி லாஸ்ட் ஃபைனல் வேர்ட்ஸ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா சொல்லுங்க, அதோட நம்ம
மக்களுக்கு மக்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்கள், தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள் சொல்லிட்டு நம்ம வந்து இந்த ஈரோடு கிழக்கு தேர்தலை உன்னிப்பா கவனிச்சு வருவோம், தொடர்ந்து பேசுவோம்.
நிச்சயமா. நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.